Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில், சமயபுரம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நவராத்திரி விழா அழைப்பிதழ் இதோ. நாள் இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. சிறப்புமிக்க இத்திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு மாரியம்மன் தனது சுயம்பு திருமேனியில் நவகிரகங்கள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் உள்ளடக்கி இயந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் உள்ளடக்கி சக்தி ஸ்தலங்களில் ஆதி பீடமாக சுயம்பு வடிவமாக சுதையினால் அஷ்ட புஜங்களுடன் அருள்பாலிக்கும் இத்திருத்தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி அமாவாசை மறுதினம் பிரதமை முதல் நவமி வரை தேவி பாகவதம், அக்னி புராணம், தேவி மகாத்மியம் ஆகிய புராண கூற்றுக்களின்படி அதர்மமான மகிஷாசுரனை அழிக்க ஊசி முனையில் துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி என முறையே முதல் நடு கடை என மும்மூன்று நாட்களாக ஒன்பது நாட்கள் கடும் தவம் புரிந்து பத்தாவது நாள் அதாவது விஜயதசமி தினத்தன்று வெற்றி பெற்ற திருநாளை நவராத்திரி பெருவிழாக பெருவிழாவாக கொண்டாடுவது இத்திருத்தலத்தின் மரபு. நவராத்திரி திருவிழா இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை துவங்கி முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வரை நவராத்திரி உற்சவமும், சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி நாளான ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு அம்பாள் புறப்பாடாகி வன்னி மரம் அடைந்து அம்பு போடும் நிகழ்ச்சியும் நடைபெறும். நவராத்திரி உற்சவத்தின் போது தினமும் மாலை நான்கு முப்பது மணிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்று மாலை ஆறு மணிக்கு புறப்பாடாகி திருக்கோயில் மேற்கு பிரகார நவராத்திரி மண்டபத்தில் வீற்றிருந்து அருள்பாலிப்பார். தினசரி இரவு எட்டு மணி அளவில் சிறப்பு தீபாராதனையும் மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற உள்ளது. நிகழ்ச்சி நிரல் குறித்த விவரங்கள் இதோ. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.